விவேகானந்தர் கன்னியாகுமரி கடலில் குதித்து மூன்று கிலோமீட்டர் நீந்தியே கடலுக்கு நடுவில் இருக்கிற பாறைக்கு போகிறாரு. அங்கே போய் தியானம் பண்ணுறாரு. மூன்று நாள் தொடர்ந்து தியானம் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு அந்த பகவதி அம்மனே வந்து உத்தரவு கொடுக்குறாங்க. சிக்காகோ மாநாட்டுக்கு விவேகானந்தர் போகிறதுக்கு போகலாமா வேணாமான்ட்டு சந்தேகத்தில் தான் அந்த மண்டபத்தில் வந்து தியானம் பண்ணுறாரு. அம்மனும் அவங்களுக்கு அருள் கொடுத்து மாநாட்டுக்கு போக சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. மீண்டும் தண்ணியில் மூணு கிலோமீட்டர் நீந்தியே வராரு. விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டுக்கு போகிறாரு. அமெரிக்காவில் உள்ள சிக்காகோன்ற இடத்துல இவர் ஒருத்தர் மட்டும் துறவியாக ரொம்ப எளிமையாக இருக்கிறத எல்லாரும் பார்க்குறாங்க. இவரை யாரும் பெருசாக மதிக்க கூட கிடையாது. அனைத்து நாட்டவரும் வந்து பேசுகிறாங்க. எல்லா நாட்டவரும் பேசி இறுதியாக விவேகானந்தர் இந்தியாவுக்காக பேச வராரு. அனைத்து நாட்டவரும் சீமான்களை சீமாட்டிகளே என்று உரைகளை துவங்கினர். ஆனால் விவேகானந்தர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று உரையை துவங்க, வள்ளுவன் வாக்கில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் சொல்லிற்கு ஏற்றாற்போல் விவேகானந்தர் தொடங்க இதனை கேட்ட அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். சில நிமிடங்களுக்கு தொடர்ந்து கைகளை தட்டி அவர்களுடைய ஆரவாரத்தை காட்டினர். இந்தியாவின் அனைத்து மக்களும் உறவினரே, அனைவரும் சகோதர சகோதரிகளே என்று இந்த உரையில் துவக்கத்திலே இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சார்பாக வந்த அந்தந்த நாட்டவர்களுக்கு புரிந்தது.